செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே அன்பார்ந்த இணையதள உறவுகளே உங்கள் அனைவரையும் தமிழேந்து என்கின்ற என்னுடைய இந்த வலைவொலி பக்கத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன் இந்த பதிவும் மிகவும் முக்கியமானதுங்க தயவு செய்து முழுமையா பாருங்க ஆமா மோர் ராசேந்திர நபர்களை பற்றிய இந்த பதிவுங்க அதாவது மொழி போர்த்தியாகி மோர் ராசேந்திர நபர்கள் இவர் வந்துட்டு காரைக்குடியில் அருகாமல் இருக்கக்கூடிய கல்லல் என்ற ஊரை சேர்ந்தவர் இவர் இவர் வந்துட்டு ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முத்துக்குமார் பிள்ளைக்கும் மயிலுக்கும் மகனாக பிறந்தவருங்க இவர் வந்துட்டு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி மாணவராக சேர்ந்து பயின்று வந்தவர் சரி உங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறதா ஏன் திடீர்னு இப்படி ஒரு பதிவை இவர் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க ஒருவருக்கு நன்றி கூறுமிதமாக தான் இந்த பதிவு வந்துட்டு நான் போடுறேன் அதாவது நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க தான் இந்த பதிவு வந்து நான் போடுறேன் ஏன்னு கேட்குறீங்களா இதோ பாருங்க பத்தாவது அறிவிப்பு உலக தாய்மொழிகள் நம்முடைய தாய்மொழியான தமிழை காக்க தந்தையுடைய இந்த ராசேந்திரன் நினைவிடம் புதுப்பிக்கப்படும் திட்டங்கள் மட்டுமல்ல இப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன் எதற்காக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று கூறினேன் என்று அதாவது நீங்கள் இப்போ இந்த பதிவாகிக் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் தாங்க மூர் ஆசேந்திரன் அவர்களுடைய நினைவிடம் இது வந்து எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ரங்கபல்லிய மண்டபம் என்று சொல்லக்கூடிய ஏரியாவில் வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு அமைந்திருக்கிறது இதை தான் வந்து சரி செய்து தரேன் என்று முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அதாவது ஏன் இதை சரி செய்ய வேண்டும் மொழிப்போர் தியாகிகளை நம்ம நினைவு கூற வேண்டும் தன்னலம் மற்றும் மொழிக்காகவே போராடி தன் உயிரையே மாய்த்து கொண்ட மனிதர் தான் மொழி போர் தாய் ராஜேந்திரன் அவர்கள் இன்னும் விரிவாக சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஜனவரி இருபத்தி ஏழாம் நாள் இந்தி மட்டுமே ஆட்சி மொழி சட்டத்தை வந்துட்டு நிறைவேற்றுவதை எதிர்த்து அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய அந்த ஊர்வலத்தில் வந்துட்டு ஆவேசமாக முழக்கமிட்டு சென்றார் தான் சென்றவர் தான் வந்துட்டு ராஜேந்திரன் அவர்கள் ஆவாங்க அப்படி ஆவேசமாக முழக்கமிட்டு சென்றதனாலேயே அக்காவல்துறையினுடைய அடக்குமுறையின் ஒரு பகுதியாக நடந்த துப்பாக்கி சூட்டில் ராஜேந்திரன் அவர்கள் பலியாகுகின்றார் இவர்கள் வந்துட்டு பரங்கிப்பேட்டையில் நெல்லுக்கடை தெருவில் வசித்து வந்ததாக வந்துட்டு தெரிய வருகிறது இவருடைய தந்தை வந்துட்டு அதாவது முத்துக்குமார் பிள்ளை காவல்துறையில் பணியாற்றியதும் வந்துட்டு தெரிய வருகிறது இந்த பதிவை வந்துட்டு முடிந்த வரைக்கும் எல்லோரும் பகிருங்கள் அதாவது எல்லோரிடமும் சென்று சேர வேண்டிய செய்தி இது பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு தமிழ் மொழிக்காக நம்முடைய தாய்மொழிக்காக போராடி தன் உயிரை நீத்தவருக்கு நன்றிக்கடன் நாம் எல்லாருமே செலுத்த வேண்டும் அதற்கான ஒரு பகுதியாக தான் இந்த வீடியோ வந்துட்டு என்னுடைய நன்றிக்கடனை தெரிவிக்கும் விதமாக இந்த பதிவினை நான் வந்துட்டு என்னுடைய வளைவொலி பக்கத்தில் பதிவு செய்கிறேன் இது போன்ற நல்ல பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் என்னுடைய இந்த வலைவொலி பக்கத்தை அதாவது தமிழ் என்கின்ற இந்த வலைவெளி பக்கத்தை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பத்தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும் இந்த பதிவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு ஏன் அது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் இதற்கு அடிப்படை காரணமாக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்